Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ungaludan stalin அப்படிங்கிற திட்டத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையால் என்னென்ன சேவைகள் வந்து வழங்கப்படுது, அதுக்கு வந்து என்னென்ன தகுதிகள் தேவைப்படுது, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன ஆவணங்களை வச்சு அதையெல்லாம் வந்து நம்ம பண்ணலாம், அந்த சேவைகளை பெறலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ungaludan stalin அப்படிங்கிற ஒரு திட்டத்தை முதலமைச்சர் வந்து ஜூலை பதினைந்தாம் தேதி தொடங்கி வச்சார். இதுபடி பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாளில் உங்களோட குறைகள் வந்து தீர்க்க வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து உங்கள் ஏரியாக்கே வந்து நாற்பத்தாறு வகையான சேவைகளை வந்து வழங்குறாங்க. அதில் வந்து குறிப்பாக நகராட்சி மற்றும் நிர்வாக குடிநீர் வழங்கல் துறையில் வந்து ஒரு சில சேவைகள் வந்து வாங்குறாங்க. ஸோ அதுக்கு தான் எந்த தகுதிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பத்து சேவைகளை வந்து வழங்குறாங்க. ஸோ அதில் வந்து முதலாக வந்து தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல் வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து என்ன ஆவணங்கள் தேவைணும் அப்படின்னா, ஒரு அரையாண்டில், அதாவது ஹாஃப் இயரில் வந்து ஈட்டப்படும் மொத்த வருவாயோட ஆவணம், அதுக்கப்புறம் ஊழியரோட விவரங்கள், அதுக்கப்புறம் ஊதியத்தின் விவரம், அதுக்கப்புறம் சொத்து வரி ரசீது, தொழில் வரி ரசீது, சொத்து ஆவணம், வாடகை ஒப்பந்தம், அதுக்கப்புறம் ஆதார் அட்டை, பேன் கார்டு, பாஸ்போர்ட் புகைப்படம், இதெல்லாம் வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து சேவைகளை வந்து பெற முடியும். அடுத்து வந்து குடிநீர் இணைப்பு, இதுக்கு வந்து தேவையான ஆவணங்கள் வந்து சொத்து வரி ரசீது வேணும், ஆதார் அட்டை வேணும், அதுக்கப்புறம் வைப்பு தொகை ரசீது வந்து வேணும். இது மூணு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து குடிநீர் வழங்கல் வந்து கொடுப்பாங்க. அடுத்து வந்து அடிப்படை வசதிகளுக்கு வந்து தனியார் அளிக்கும் மனு பொறுத்து தான் வந்து இந்த அடிப்படை வசதிகளை வந்து செஞ்சு தராங்க. அதுக்கப்புறம் பிறப்பு சான்றிதழ், பிறப்பு சான்றிதழுக்கு வந்து மருத்துவமனை சான்றிதழ் வேணும். அடுத்து வந்து தாய் சேய் நல பாதுகாப்பு அட்டை, ஸோ உங்களுக்கு வந்து ஒரு அட்டை கொடுத்துருப்பாங்க, அந்த அட்டை வேணும். அடுத்து வந்து தந்தை தாயோட ஆதார் அட்டைகள் வேணும். இது இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பிறப்பு சான்றிதழ் வந்து வாங்க முடியும். ஸோ பிறப்பு சான்றிதழ் வந்து ரொம்ப நாளாக வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நான் நிறையா ஃபைன் கட்ட சொல்லுவாங்க. அதெல்லாமே வந்து இந்த இதில் வந்து நமக்கு அடிபட்டுரும். ஸோ இதை வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஈஸியாக கொடுத்துருவாங்க. நாற்பத்தஞ்சு நாளில் உங்களுக்கு பிறப்பு சான்றிதழ் வந்துடும். அதே மாதிரி இறப்பு சான்றிதழ், இதுக்கு வந்து என்னென்ன தேவைப்படுது அப்படின்னா மருத்துவரோட சான்று, அதுக்கப்புறம் எரியூட்டு மைய சான்று, அதுக்கப்புறம் இறந்தவரும் மனுதாரர் ரெண்டோரத்தோட ஆதார் அட்டை வந்து தேவைப்படுது. அடுத்து வந்து புதிய சொத்து காலிமறை வரி விதிப்பு. ஸோ நீங்கள் வந்து வேக்கண்ட் லேண்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து வரி விதிப்புக்கு நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி புதிய சொத்து ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுக்கும் வந்து வரி விதிப்பு பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து என்னென்ன தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா சொத்து உரிமை ஆவணம் வேணும், அதுக்கப்புறம் வில்லங்க சான்றிதழ் E C வந்து போட்டிருக்கணும், அதுக்கப்புறம் வந்து ஆதார் அட்டையோட நகல் வேணும். அடுத்தது கட்டிட ஒப்பந்த ஆவணம், அதாவது அடுக்குமாடி குடியிருப்பாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ரூவல் காப்பி வந்து வேணும். ஸோ இது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து வரி விதிப்பு செஞ்சுருவாங்க. அடுத்து வந்து பாதாள சாக்கடை இணைப்பு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சொத்து வரி ரசீது வேணும், வைப்பு தொகையை கட்டிய ரசீது வேணும், அடுத்து ஆதார் அட்டை நகல், அடுத்து குடும்ப அட்டை நகல்லாம் வந்து வேணும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து வழங்கிட்டு இருக்கிற சேவைகள் தான். ஆனால் கொஞ்சம் துரிதமாக வந்து பண்ணுறக்காக இந்த இந்த ஸ்கீம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் இது போனீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. நாற்பத்தஞ்சு நாளில் உங்களுக்கு தீர்வு கிடச்சிரும். அடுத்து வந்து சொத்து வரி பெயர் மாற்றம். ஸோ இது பெயர் மாற்றத்துக்கு என்ன வேணும் அப்படின்னா சொத்துரிமை ஆவணத்தோட நகல், அதுக்கப்புறம் வந்து E C வந்து வேணும். அடுத்து வந்து சொத்துரிமை ரசீதோட நகல் வந்து வேணும். ஸோ இப்போ வந்து நடப்பு அரையாண்டு வரை இது வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து கட்டிட அனுமதி. ஸோ இதுக்கு வந்து விற்பனை பத்திரம், குத்தகை பத்திரம், இல்லை வந்து வழக்கறிஞரால் அங்கீகரிக்கப்பட்ட பத்திரம் வந்து தேவைப்படுது. அதுக்கப்புறம் வந்து எஃப்எம்பி வந்து தேவைப்படுது. இதே டவுன் சர்வே இருந்ததுன்னா டவுன் சர்வே ஸ்கெட்ச் வேணும். இதே வந்து ஊரகமாக இருந்தது அப்படின்னா எஃப்எம்பி வந்து நம்ம பண்ணுறோம். அடுத்து வந்து patta சிட்டா, அடுத்து வந்து டிஎஸ்எல்ஆர் வந்து தேவைப்படுது. அடுத்து வந்து E C விலங்குச் சான்றிதழ் தேவைப்படுது. அடுத்தது வந்து இறப்பு மற்றும் வாரிசு சான்றிதழ். ஏதாவது வந்து உங்களுக்கு சொத்து வந்து உங்கள் பேரண்ட்ஸ் மூலமாக வந்திருந்தது அப்படின்னா அவங்க வந்து இறந்துருந்தாங்க அப்படின்னா அது வாரிசு சான்றிதழ் தேவைப்படுது. அடுத்து இல்லை அவங்க இறந்துருக்காங்க அப்படின்னா இறப்பு சான்றிதழ் வந்து தேவைப்படுது. நெக்ஸ்ட்டு வந்து ஒற்றை சாளர முறையில் விண்ணப்பிக்கும் போது கோரப்படும் ஆவணங்கள். அதாவது நம்ம வந்து எல்லாமே ஆன்லைனில் வந்து போர்ட்டலில் தான் வந்து போடுறோம். ஸோ அப்போ வந்து என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுதோ அது எல்லாமே வந்து நம்ம போடணும். அதாவது சிங்கிள் விண்டோஸ் போர்ட்டல் தான் வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் என்னென்ன ஆவணங்கள் கேட்குதோ அதை வந்து நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து தெருவோர வியாபாரிகளோட அடையாள அட்டை. ஸோ இதுக்கு வந்து அவங்களோட ஆதார் அட்டை வேணும். அடுத்தது வந்து குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டு வேணும். அடுத்து வந்து வியாபாரம் செய்யும் இடத்தோட புகைப்படம் வேணும். அடுத்து விண்ணப்பதாரின் பாஸ்போர்ட் புகைப்படம். ஸோ இது எல்லாமே இருந்தது அப்படின்னா நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடையாள அட்டை வந்து போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நாற்பத்தஞ்சு நாளில் வந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது. ரெண்டாவது வந்து இது எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து பண்ணி தர போகிறாங்க. ஸோ எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில சேவைகள் வந்து நீங்கள் காசு கொடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற எல்லா சேவைகளும் வந்து ஃப்ரீ தான். ஒரு சில சேவைகள் காசு கொடுத்து பண்ணுறது என்னென்னா, நீங்கள் வந்து வெளியில் ஏதாவது வந்து இப்போது உங்களுக்கு விண்ணப்பத்துக்கு ஏதாவது வந்து தேவைப்படுது, இந்த மாதிரி ஆவணங்கள் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வெளியில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான அமௌண்ட்டை தவிர நீங்கள் அந்த அன்னைக்கு வந்து எந்த அமௌண்ட்டுமே யார்ட்டையும் வந்து பே பண்ண தேவையில்லை. இ சேவை மையமே வந்து அந்த முகாம் நடக்கிற இடத்துல ஒரு இ சேவை மையம் இருக்கும். அங்கேயும் வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாமே வந்து கவர்மெண்ட் உங்களுக்காக வந்து பே பண்ணுது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.